வணக்கம் அன்பு தோழர்களே, வணக்கம். நான் உங்கள் தமிழன். இப்போ அதிகமாக வலைதளங்களில் பேசப்பட்டு வரும் பொருள் என்னன்னா, நம்மளுடைய இலங்கை இலங்கை நம்ம இலங்கை தான், வேறு என்ன சொல்கிறது. இலங்கை முற்றிலுமாக சுனாமியால் தாக்கப்பட்டு அழிந்துவிடும் அப்படின்னு வந்து வலைதளங்களில் அதிகமாக பேசப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு அனுமோகன், நடிகர் அனுமோகன் அவர்கள் நடிகர் அனுமோகன் அவர்கள் இதை வந்து அண்மையில் இல்லை, நான் வந்து வலைதளங்களில் பார்க்கப்பட்ட ஒரு செய்தி, ஒரு ஐந்து மாதத்திற்கு முன்பாகவே அவர் வந்து இந்த செய்தியை சொல்லியிருந்தார். நான் அப்போ தான் முத முதல்ல பார்த்தேன். அப்போவே யாரும் இதை பற்றி பெருசாக பேசலை. ஆனால் இப்போ டிசம்பர் நெருங்க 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 டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே வந்து இலங்கை அப்படிங்கிற ஒரு தீவே காணாமல் போயிடும்னு அவர் சொன்னது வந்து எல்லாரும் அதை கூர்ந்து கவனிக்க கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பற்றி நானும் வலைதளங்களில் நிறையா பார்த்துருக்கேன். அனுமோகன் அவர்கள்ட்டையும் நிறைய பேர் வந்து இதை பற்றி பேட்டி எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது எதனால் நீங்கள் சொன்னீங்க, எப்படி இது உண்மை அப்படிங்கிறத பற்றி அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவரும் அதுக்கான தெளிவான பதிலை சொல்லிக்கிட்டு தான் இருக்கார். இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. அவர் வந்து சித்தர் ஏடில் நான் படிச்சிருக்கேன், எனக்கு வந்து மறுபடியும் அதை படித்ததை வந்து மறுபடியும் நினைவூட்டும் வகையாக ஒரு கனவு வந்தது, அதனால தான் நான் மறுபடியும் வந்து சொன்னேன், மீடியா மூலியமாக நான் அதை வந்து பகிர்ந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு. உண்மைதான், அவர் கொடுத்தது நூற்றுக்கு நூறு உண்மை, அவர் இல்லைன்னு மறுக்கவில்லை. ஆனால் ஆனால் அவர் சித்தர் ஏட்டில் வந்து ராவண பூமி அழிந்து விடும்னு போட்டிருந்த படித்தேங்கிறாரு. அது எந்த சித்தர் ஏட்டில் எந்த சித்தர் எழுதினார் என்ன ஏதுன்னு அதுக்கான விளக்கம் சரியாக கொடுக்கல, அதை யாருமே கேட்கல. ஆனால் இதை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதை கொஞ்சம் கூர்ந்து கவனித்து அது எந்த சித்தர் எழுதி வச்சாங்க, அது எப் எங்கே இருக்குது, அந்த ஓலைச்சுவடி இப்போ எங்கே இருக்குது, அந்த ஏடு எங்கே இருக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் ஆராய்ச்சியாளர்கள்லாம் கொஞ்சம் அதை வந்து மறுபடியும் அதை வந்து எடுத்து படித்து பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா முன்னெச்சரிக்கை காரணமாக தான் அனுமோகன் சார் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து முற்றிலும் உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, அனுமோகன் சார் சொன்னது வந்து உண்மையாகவே இருக்கட்டும். மற்றும் வானிலை அறிக்கை ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறது, இந்த போ சூறாவளி காற்று வருது, புயல் வருது, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஓரளவுக்கு உண்மையாகவே இருக்கட்டும். ஆனால் வந்து அனுமோகன் சார் சொன்னது என்ன ஒரு விஷயம்னா, ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு ஜென்ரேஷன் முடியுது, வேறு ஜென்ரேஷன் தொடங்க போகுது, அதனால் இந்த அழிவு கண்டிப்பாக நடக்கும் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா ரெண்டாயிரத்தில் உலகம் அழிஞ்சிரும்னு சொல்லி உலகமே பயந்தது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடுகளே வந்து இதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. உலகம் அழிய போகுது ரெண்டாயிரத்தில் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது உண்மைதான். அதை வச்சு பார்க்கும்போது, அதன் அடிப்படையில் அடிப்படையில் பார்க்கும்போது அனுமோகன் சார் வந்து சொன்னது வந்து உண்மையாகவே இருந்தாலும் ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி தான் வந்து சுனாமி வந்து தாக்கப்பட்டு உலகம் முழுக்க பாதிப்பு ஏற்பட்டது. இந்த தமிழ்நாடும் ரொம்ப பாதிக்கப்பட்டது. முதல் முறையாக தமிழ்நாடு, எனக்கு தெரிஞ்சு, என்னுடைய நினைவுக்கு தெரிந்து முதல் முறையாக சுனாமி வந்தது ரெண்டாயிரத்தி நாலில் தான். அந்த கணக்குப்படி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர்லேருந்து இப்போ கூட்டி கழித்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் ஒரு ஜென்ரேஷன் முடியணும். ஒரு ஜென்ரேஷன் முடியணும், இருபத்தி மூணு வருஷம் முடியணும். இது எந்த எப்படின்னு தெரியல. ஆனால் அன்மோகன் சார் சொன்னது ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் ஒரு ஜென்ரேஷன் சொல்கிறாரு, இருபத்தி மூணு வருஷம் சொல்கிறாரு. ஆனால் பாதிக்கப்பட்டு ரெண்டு லட்சத்தி ரெண்டு லட்சத்துக்கும் மேலே மக்கள் இறந்து போனாங்க, உண்மைதான், ரெண்டாயிரத்தி நாலு சுனாமியில். அப்படி பார்க்கும்போது புது ஜென்ரேஷன் உருவாச்சு. அப்படி பார்க்கும்போது இருபத்தி மூணு வருஷம் கணக்கு பண்ணாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தானே அழிவு வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது என்ன அடிப்படையிலன்னு தெரியல. ஆனால் சித்தர் ஏட்டில் அப்படி தான் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சித்தர் ஏட்டு ஏடு எங்கே இருக்குது? அதை மறுபடியும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்க முடியுமா? படித்து பார்க்க முடியுமா? மக்களுக்கு தெளிவாக வேணால் ஒன்று ஒரு செய்தியை சொல்ல முடியுமா? ஏன்னா மக்கள் எல்லாருமே இப்போ வந்து ரொம்ப பீதியில் இருக்காங்க. இலங்கை மக்கள், தமிழ் தமிழக மக்கள் எல்லாருமே. ஏன்னா வந்து இலங்கை மட்டும் அழிய போகிறது கிடையாது. சுனாமி வந்தது அப்படின்னு சொன்னால் இலங்கைக்கு நாலு பக்கமும் கடல், தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு மூணு பக்கமும் கடல். அப்படிங்கும்போது வங்காள விரிகுடா, இந்து ச இந்து மகா சமுத்திரம், அரபிக்கடல் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொந்தளிச்சு வந்ததுன்னா எல்லாருக்கும் பாதிப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஸோ அதை ஆழமாக ஆராய்ஞ்சு பார்க்குறதுக்கான டைமும் இப்போ இல்லை. ஸோ பாதுகாப்பான இடத்த தேடி மக்கள் பயணிக்கலாம் என்று அறிவுறுத்தப்பட் என் என்னுடைய சின்ன ஒரு வேண்டுகோள்.